மகாராஷ்டிரா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மும்பை சிறப்பு நீதிமன்றம் வெளிப்படையா ஒரு உத்தரவிட்டாங்க. மாதவி புச் பூரி செபியினுடைய தலைவரை உடனடியா நீங்க விசாரிக்கணும், அந்த விசாரணையை 30 நாட்களுக்குள்ள முடிக்கணும், அதுவும் நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில அந்த விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லயே வெளிப்படையா ஒரு உத்தரவிட்டாங்க. அந்த உத்தரவு வர்றதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இதே மாதவி பூரி புச்சுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான செபி ஊழியர்கள், பங்குச்சந்தை ஊழியர்கள் வெளிப்படையா நடுரோட்டுக்கு வந்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மாதவி புச் பூரிக்கும் அதானிக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு, எக்கச்சக்கமான கோடிகள் வெளிநாட்டிலிருந்து கருப்பு பணங்கள் வெள்ளப்பணமா மாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை, ஆவணத்தை சில முக்கியமான நிறுவனங்கள் வெளியிட்டாங்க. இது எல்லாமே கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியா நடந்துட்டே இருந்த விஷயம். ஆனா நேத்துக்கு இந்தியாவினுடைய Lokpal, அதாவது மோடி அரசாங்கத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளின் மீது இருக்கக்கூடிய லஞ்ச புகாரை விசாரிக்கக்கூடிய Lokpal இவங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிளீன் சிட்டை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நீதிமன்றமே விசாரிக்க சொன்ன ஒரு மிக முக்கியமான நபரை எப்படி Lokpal நல்லவர்னு சொல்லி விடுதலை கொடுக்கிறாங்க? இந்த மாதவி பூரி புச்சுக்கும் அதானிக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு? வெளிநாடுகளிலிருந்து பல்லாயிரம் கோடி கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டதுக்கும் இந்த அம்மா செபியினுடைய தலைவராக இருந்த காலகட்டத்தில் நடந்த சில நடைமுறைக்கும் என்ன தொடர்பு? முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி கன்வில்கர் தலைமையிலான Lokpal எப்படி இவரை விடுதலை பண்றாங்க? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். மோடி அரசாங்கத்தின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய Lokpal, இந்த லோக்பாலினுடைய தலைவர், அதாவது சேர்பர்சனா இருக்கக்கூடிய முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி கன்வில்கர் வெளிப்படையாகவே நேற்று என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பங்குச்சந்தையை நிர்வகிக்கக்கூடிய, பங்குச்சந்தையை ரெகுலேட் பண்ணக்கூடிய செபி அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய முன்னாள் சேர்மன் மாதவி புச் பூரி மேல வந்து எந்த வழக்குமே இல்லை. அவங்க வந்து கிளீன் சிட்டு கொடுத்து அவர் வந்து பல வழக்குகள் இருந்து, குறிப்பாக அதானி சார்ந்த வழக்குகள் இருந்து அவரை வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த லோக்பால்லாம் நமக்கு என்னன்னு தெரியணும். இந்த Lokpal குறித்தான போராட்டம் அப்படிங்கிறது இந்தியாவில கடந்த 40-50 ஆண்டுகளா இருக்கு. முதல் முதலா இந்தியாவில் 1968 Lokpal வந்து நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு சட்டமெல்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. பாராளுமன்றத்தில் பெரிய விவாதமாகி பல நாட்களாக இந்த Lokpal வந்து நடைமுறைக்கு வராமல் இருந்து 2013 தான் Lokpal வந்து நடைமுறைக்கு வருது. அதாவது லோக்பால்ங்கிறது ஒரு பாடி, அதாவது மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்திலையும் ஒரு பாடி இருக்கும். அங்கே Lokpal இருக்கும், இங்கே லோக் யாதவ் இருக்கும். இது வேற ஒன்றும் கிடையாது. பிரதமர்ல இருந்து மினிஸ்டர்ல இருந்து அரசு எம்ப்ளாய் வரைக்கும் எல்லாத்தையுமே இண்டிபெண்டா விசாரணைக்கு உட்படுத்துறது, அதாவது கரப்ஷன் சார்ஜஸ் வருது பார்த்தீங்களா, லஞ்ச ஒழிப்பு, லஞ்ச ஊழல், இது குறித்து விசாரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. இப்ப இந்த அமைப்பு 2013 இருந்து செயல்பட ஆரம்பிக்குது. இந்த அமைப்பு மத்திய அரசாங்க அதிகாரிகள் யாராவது லஞ்சம் வாங்கியிருக்காங்க, அவங்க மேல லஞ்ச புகார்கள் குற்றச்சாட்டு இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா Lokpal வந்து விசாரிக்கும். மாநில அரசாங்க அதிகாரிகள்லாம் லோக் யாதவ் விசாரிக்கும். இதுதான் வந்து இந்த செட்டப்பினுடைய முக்கியமான விஷயம். இப்ப இந்த Lokpal வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய செபின்னு சொல்லக்கூடிய செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாவினுடைய முன்னாள் தலைவர் மாதவி புச் பூரி மேல இருந்த பல வழக்குகளில் வந்து அவங்களை விடுதலை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அதானி குறித்தான விஷயங்கள்ல இவங்க மேல சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கு எந்த வித முகாந்திரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நேற்று வந்து அவங்களுக்கு ஒரு கிளீன் சிட்டு கொடுத்திருக்காங்க. இப்போ வழக்கமா பாத்தீங்கன்னா இது மாதிரியான கரப்ஷன் வழக்கை விசாரிக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த அம்மாவுக்கு ஏன் கிளீன் சிட்டு கொடுத்துச்சு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரி, இந்த அம்மாவினுடைய பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் வந்து வெளிப்படையாகவே பேசப்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது இந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி மும்பையினுடைய கோர்ட், அதாவது ஸ்பெஷல் கோர்ட் வந்து வெளிப்படையாகவே மகாராஷ்டிரா ஆன்டி கரப்ஷன் யூனிட்டுக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதவ் புச் பூரி, அது மட்டும் இல்லாம செபியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் சில ஊழியர்களை நீங்க 30 நாளைக்குள்ள விசாரிக்கணும், அவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து விசாரிக்க சொன்னாங்க. யாரும் நீதிபதியே விசாரிக்க சொன்னார். அது எதன் அடிப்படையில் இந்த விசாரணை துவங்கணும் அப்படின்னா, Indian penal code, prevention of corruption act, SEBI act 3 சட்டத்தின் அடிப்படையிலையுமே இந்த செபியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அந்த மாதவ் புச் பூரியை வந்து விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டாங்க. இந்த விசாரணைக்கு ஏன் அவங்க உட்படுத்தணும், ஏன் இவங்க மேல கேசஸ் வந்துச்சு, யார் போட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மகாராஷ்டிரா தானே சார்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவஸ்தவ், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மிகப்பெரிய பினான்சியல் ஃப்ராட் நடந்திருக்கு, ரெகுலேட்டரி வயலேஷன்ஸ் நடந்திருக்கு, கரப்ஷன் இன்வால்வ் ஆயிருக்கு. யார் அப்படின்னா சேர்பர்சன் ஆஃப் செபி, அதாவது former chairperson of SEBI Madhabi Buch Puri, SEBI officials Ashwini, இது மட்டும் இல்லாம ஆனந்த் நாராயணன், பிரமோத் அகர்வால், இது மட்டும் இல்லாம பாம்பே பங்கு சந்தையினுடைய MD and CEO Sundaram Ramamurthy, இவங்க எல்லாத்து மேலையும் கேஸ் போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்த டீம் மேலேயே வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஒரு சில கம்பெனிகளை பங்குச்சந்தையில வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட் பண்றதுக்கு முறையான ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணாம சில நிறுவனங்களை வந்து கரப்ஷனினூடாக, செல்வாக்கினூடாக, தவறான முறையில ஒரு ரெகுலேட்டரி வயலேஷன் ஊடாக அவங்க வந்து பாம்பே ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து லிஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க சில நிறுவனத்தை அப்படிங்கிறத அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கான ஆதாரங்கள்லாம் வச்சாங்க. இதை உடனே விசாரிக்கணும்னு அன்னைக்கே வந்து நீதிமன்றம் சொல்லுச்சு. இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சில நிறுவனங்கள் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையோ இல்லை நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையோ அவங்க வந்து லிஸ்ட் பண்ற அளவுக்கு ஒரு தரமான ஒரு ப்ளூ சிப் கம்பெனியாஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படியாவது உள்ள வந்து லிஸ்ட் ஆகி அப்படி லிஸ்ட் பண்ணாதான் அவங்களுடைய பங்கு வேல்யூ எல்லாம் கூடும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி இது மாதிரியான ரெகுலேட்டரி வயலேஷன்ஸை கிரியேட் பண்ணி கரப்ஷன்ல ஈடுபட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட நிறுவனத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சு பங்குச்சந்தையிலிருந்து பெரும் முதலீடுகளை வந்து ஈர்ப்பாங்க. இப்போ இது என்ன நடக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு நிறுவனத்துக்கு தகுதியே இல்லாம இது மாதிரி மாதவ் புச் பூரி மாதிரியான சேர்பர்சன்ஸுடைய செல்வாக்குல உள்ள வந்தாங்க அப்படின்னா, அதை நம்பி மக்கள், பொதுமக்கள், நடுத்தர வர்க்கம் எக்கச்சக்கமான பணத்தை குவிப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகி மிகப்பெரிய சரிவை நோக்கி நகரும். இந்த சரிவு வந்து 10 பேர்த்து 100 பேர்த்த பாதிக்காது, ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பண சுழற்சியவே ஒரு பெரிய லெவலில் பாதிக்கப்படும். அப்போ பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் உண்மையிலேயே தரமான நிறுவனங்களா அப்படின்னு பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா செபி எடுத்தா இருக்கு. அதான் security exchange board of India, அவங்க தான் ரெகுலேட்டரி பாடி. பட் இந்த ரெகுலேட்டரி பாடியினுடைய சேர்மன் மேலேயே இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. மோடி அரசாங்கம் தான் இவரை நியமிச்சாங்க. 2022 இவங்க உள்ள வர்றாங்க. யாரு? இந்த மாதவி புச் பூரி. பிற்பாடு இப்ப 2025 தான் அவங்க வெளியே போனாங்க. இப்ப இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடைப்பட்ட காலத்துல அவங்க மேல பல அலிகேஷன்ஸ் வந்துருச்சு. இது ஒரு அலிகேஷன். இது இல்லாம முக்கியமான அலிகேஷன் என்ன அப்படின்னா, இவங்களுக்கும் அதானிக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. அதாவது அதானியினுடைய நிறுவனம் வெளிநாடுகளிலிருந்து கோடான கோடி ரூபாய்களை வந்து கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாத்தி இந்தியாவுக்குள்ள கொண்டு வரதுக்கான வேலையை செய்யறாங்க. சைப்ரஸ் தீவு, மொரீஷியஸ் தீவு, இது மாதிரி பல தீவுகளில் கருப்பு பணத்தை தேக்கி வச்சு அங்கிருந்து அதை வந்து லாண்ட்ரி பண்ணி அதை இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்துல வந்து திடீர்னு பங்குகளை விலைக்கு வாங்கி அதானியினுடைய பங்குகளை வந்து ஆர்டிபிஷியலா வந்து இன்ஃபிளேட் பண்ணி காமிப்பாங்க. இது வழக்கமா நடக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில நிறுவனங்கள் தங்களுடைய நிறுவனத்தை வந்து பெரிய நிறுவனமா காமிக்கிறதுக்காக அதை காமிச்சு பல பேங்க்ல கடனை வாங்கி ஏமாத்துவாங்க. இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட இருந்து முதலீடுகளாகவும் வாங்குவாங்க. இப்ப இந்த நிறுவனம் பெரிய நிறுவனம்ப்பா அப்படின்னு கிரியேட் பண்றதுக்காகவே தன்னுடைய ஆட்களை வச்சு தன்னுடைய கருப்பு பணத்தையே வெளிநாடுகளிலிருந்து இருந்து சில தீவுகளில் வச்சு உடனே கன்வெர்ட் பண்ணி இந்தியாக்குள்ள கொண்டு வந்து அவங்க பங்குகளை வாங்க வச்சு இன்ஃபிளேட் பண்ணுவாங்க. இப்ப இந்த நிறுவனம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்த நிறுவனம் IIF wealth அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அதானியினுடைய பங்குகளை உயர்த்தி காமிப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாத்தி இங்கு இந்தியாவில் முதலீடு பண்ண ஒரு முக்கியமான நிறுவனம். இது மாதிரி பல நிறுவன அதானி போலி கம்பெனிகளை வந்து வெளிநாடுகள் வச்சிருக்காரு, சைப்ரஸ் தீவுல வச்சிருக்காரு. நம்மளே நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அதானி குறித்து. கிட்டத்தட்ட 12 வீடியோக்கு மேல நம்ம மெட்ராஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதுல தெளிவா நம்ம பேசியிருக்கோம் எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த தீவுகள்ல எப்படியெல்லாம் வேலை செய்யுது, இது எப்படியெல்லாம் பணத்தை கொண்டு வருது, இது குறித்து செபி விசாரிக்க சொன்னப்ப, உச்சநீதிமன்றம் விசாரிக்க சொன்னப்ப, எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டப்ப இந்த மோடி அரசாங்கம் எதுவுமே விசாரிக்காம ஹிண்டன்பர்க் அறிக்கையை தூக்கி போட்டு ஓரமா இருந்தாங்க. ஏன்னா அதானி மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நீதிமன்றமே அவர் மேல பிடிவாரண்ட் கொடுத்து கைது பண்ண சொன்னப்ப கூட இந்த மோடி அரசாங்கம் அவரை பாதுகாக்கிறதுக்காக தான் பல வேலைகளை பார்த்தாங்க. அப்ப பங்குச்சந்தையில் இது மாதிரியான முறைகேடான முதலீடுகளை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? மத்திய அரசாங்கத்துக்கு. அப்ப மத்திய அரசாங்கம் நேரடியாக செய்யுமா? இல்ல. மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய செபி அப்படிங்கக்கூடிய அமைப்பு. இப்ப இந்த செபி அப்படிங்கிறது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, கான்ஸ்டிடியூஷனால உருவாக்கப்பட்ட ஒரு தனி ஸ்டாட்டுரி பாடி. அப்ப இதுக்கு வரக்கூடிய சேர்மனை சூஸ் பண்ணக்கூடிய இடத்துல மத்திய அரசாங்கம் இருக்கு. மாதவ் புச் பூரி ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதானியோடு நெருக்கமா இருந்தவங்க, அவங்க தனியார் துறையில வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. திடீர்னு அவங்களை கொண்டு வந்து 2014க்கு பிறகு பங்குச்சந்தை நிறுவனங்களுக்குள்ள கொண்டு வந்து கடைசியாக 2022 பங்குச்சந்தை ரெகுலேட்டரி போர்டினுடைய தலைவராகவே மாத்துறாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு திட்டமிட்டு நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த IIF wealth அப்படிங்கிற நிறுவனம் தானே அதானிக்கு வந்து கருப்பு பணத்தை வெள்ளப்பணமா மாத்தி இங்க முதலீடு பண்ண நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை இவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னு ஹிண்டன்பர்க் ஆதாரத்தை வெளியிட்டாங்க. அப்ப இந்த நிறுவனத்தோடு இவங்களுக்கு இருக்கக்கூடிய மெயில், அதாவது இமெயில் உரையாடல்களை தான் வெளியிட்டாங்க. அப்ப இவங்க மேல ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா பல கம்பெனி லிஸ்ட் பண்றதுக்காக இவங்க முறைகேடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்ற விசாரணை ஒண்ணு இருக்கு. இது மட்டும் இல்லாம அதானி நிறுவனத்தோடு சேர்ந்து இவங்க செஞ்ச ஊழல்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சு ஒரு விசாரணை வேற நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த செபி அமைப்பு வந்து சில நிறுவனங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவங்க வந்து முறையாக முதலீடுகளை சரியாக செய்வதில்லை, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாம நிறைய ஃப்ராடு வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க, பினான்சியல் ஸ்கேம்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த செபி நிறுவனம் சில நிறுவனத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாடகையாக கோடிக்கணக்கான பணம் இவங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரமும் வெளியே வந்து ஒரு பெரிய பூதத்தை கிளப்பிச்சு. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வேலை பார்த்துட்டு இருந்த இவங்களுக்கு கனெக்டிவிட்டியா இருக்கக்கூடிய இவங்க ஹஸ்பண்டுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஐசிஐசிஐ பேங்க் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஐசிஐசிஐ பேங்க் வந்து ESOP அப்படிங்கக்கூடிய ஸ்கீம்ல எக்கச்சக்கமான பங்குகளை வந்து வெளிவிடுறாங்க. அதாவது ESOP அப்படின்னா என்ன அப்படின்னா எம்ப்ளாயி ஸ்டாக் ஓனர்ஷிப் பிளான் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ ஐசிஐசிஐ பேங்க்ல இருக்கக்கூடிய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸே அந்த நிறுவனத்தினுடைய ஷேர்ஸை வாங்குறதுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நடக்கும், சில டிஸ்கவுண்ட்ஸ் நடக்கும், சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. இப்போ இதுல சில முறைகேடுகள் நடந்திருக்கு. பல பங்குகளை வந்து இவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஐசிஐசிஐ பங்குகளை முறைகேடாக இந்த ஸ்கீமை பயன்படுத்தி வாங்கியிருக்காங்க. இந்த ESOPSல வந்து பல ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் வந்து வெளியே வந்து அது ஒரு பெரிய பூதத்தை கிளப்பிச்சு. இது மட்டும் இல்லாம இந்த மாதவ புச்சி பூரிக்கு எதிராக செப்டம்பர் 2024 ஆயிரக்கணக்கான செபி ஊழியர்கள் வெளிப்படையாக நடுரோட்டில் இறங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. அப்ப நீங்க இவங்களுடைய மொத்த ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, இவங்களுக்கும் அதானிக்கு தொடர்புன்னு எக்கச்சக்கமான ஆவணங்கள் வெளியே வருது. ஐசிஐசிஐ வங்கி அவங்களுக்கு கூடிய அந்த எம்ப்ளாயிக்கான ஸ்கீமை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வருது. செபி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனத்திட்ட இருந்து இவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் இவங்க கணவருக்கும் வாடகை வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்றதுக்கு கம்பெனிகளை வந்து ரெகுலேட்டரி வயலேஷன்ஸ் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி மும்பை உயர்நீதிமன்றம் ஆன்டி கரப்ஷன் போர்டை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இவங்க மேல இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி இந்த மோடி அரசாங்கம் கிளீன் சிட் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிருக்கு. நேற்றுக்கு இந்த செய்தி படிச்சு பார்க்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. Lokpalங்கிற அமைப்பை எதற்கு உருவாக்குனது அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய, அது பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், டெப்டி பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், அல்ல வேற மினிஸ்டர்ஸா இருக்கலாம், கேபினெட்ல இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அரசு அதிகாரிகளா இருக்கலாம், பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கலாம், எந்த IAS officer IPS ஆஃபீஸரா வேணாலும் இருக்கலாம். இவங்க மேல ஏதாவது குற்றச்சாட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கரப்ஷன் சார்ந்த குற்றச்சாட்டு இருக்கும்போது வெளிப்படையாக விசாரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இது. அதுக்காக தான் பெரும் போராட்டமெல்லாம் நடந்துச்சு. 2012 11 பயங்கர போராட்டம் நடந்துச்சு. இந்த Lokpalஐ கொண்டு வரேன்னு சொல்லி அண்ணா ஹசாரே மாதிரியான ஆட்கள்லாம் பயங்கரமா உட்காந்து போராடினாங்க. அவர் அப்படியே ஓடி போயிட்டார். அந்த அண்ணா ஹசாரெல்லாம் 2014 பாஜக அரசு வந்தோடனே ஆள் எஸ்கேப் ஆனவர் தான். அதுக்கப்புறம் பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. வங்கிக்காரனுக்கு 17 லட்சம் கோடிக்கு மேல தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு பத்திரிகை செய்தி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கோடி பேங்க்ல ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது 17 லட்சம் கோடி தனி இவங்க ரைட் ஆஃப் பண்ணது, அது மட்டும் இல்லாம பேங்க் ஃப்ராட்ஸ் மட்டுமே 5.5 லட்சம் கோடிக்கு மேல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எதையுமே கண்டுக்காம அண்ணா ஹசாரே மாடுக்கிற ஆட்கள்லாம் ஓடி உட்காந்து எங்கேயாவது ஒளிஞ்சிட்டாங்க. பட் ஆனா இந்த Lokpalஐ உருவாக்குனதுடைய நோக்கம் கரப்ஷனை ஒழிக்கிறது தான். ஆனா இன்னைக்கு இந்த Lokpalனுடைய தலைவராக இருக்கக்கூடிய கன்வில்கர், இவர் பார்த்தீங்கன்னா முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி. இவர் மேல ஏற்கனவே பல கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் இருக்கு. இவர் வந்து நீதிபதியா இருந்த காலகட்டத்தில் இடியினுடைய அதிகாரம் குறித்து சில வழக்குகள் இவர்கிட்ட தான் வந்துச்சு. இடிக்கு வந்து உச்சபட்சமான அதிகாரம் வந்துருச்சு. மோடி அரசாங்கம் வந்து பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லக்கூடிய இந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகளை பழிவாங்கிறதுக்காக கைது பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆயிரக்கணக்கான வழக்குகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையே தவிர 4000 5000 வழக்கு போட்டிருக்காங்க, 7000 8000 ரைடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுல எவ்வளவு பேர் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரொம்ப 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 குறைவா இருக்கு. இப்போ இது குறித்தெல்லாம் ஒரு மிகப்பெரிய விவாதம் கோர்ட்ல வந்தப்ப இந்த கன்வில்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல இல்ல இடிக்கு கொடுத்த அதிகாரம் சரிதான், இடி வந்து சரியா தான் செயல்படுறாங்க அப்படின்னு மோடி அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தங்களுக்கும் இடி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டட்ட அதிகாரத்துக்கும் ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தவர் இந்த கன்வில்கர் ஜஸ்டிஸ். இவர் பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு இவரை லோக்பாலினுடைய தலைவராக மோடி அரசாங்கம் நியமிக்குது. இன்னைக்கு அவர் வந்து உட்கார்ந்து மோடி அரசாங்கத்துக்கு மிக நெருக்கமாக இருந்த முன்னாள் செபி தலைவரான பங்குச்சந்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் இருந்த அந்த மாதவ் புச் பூரிய நல்லவங்க அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. இப்ப இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது எந்த நோக்கத்திற்காக Lokpal கொண்டு வரப்பட்டுச்சோ அது அதனுடைய நோக்கத்தை செயல்படுத்தவில்லை. பங்குச்சந்தையில் முறைகேடு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செபி கொண்டு வரப்பட்டுச்சு. அதனுடைய தலைவராக மாதவ் புச் பூரி வந்து அதை காலி பண்றாங்க. அப்ப இது மாதிரி பல குற்றச்சாட்டுக்கள், பல வெளிப்படையான ஆதாரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளிக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி Lokpal கிளீன் சிட் கொடுத்துச்சுங்கிற கேள்வி வருது. இதனூடாக லோக்பால்ங்கிற அமைப்பின் மீது பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இது வந்து பரபரப்பா இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பேசக்கூடிய செய்தியா வந்திருக்கு. அப்ப இது மாதிரியான சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் மாதிரியான மிகப்பெரிய அமைப்புகள் வெளிப்படையாக வந்து இந்த விமர்சனங்களை வந்து துடைச்செறிகிற மாதிரி சில முறையான விசாரணைகள் நடத்தப்படணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதவ் புச் பூரி வந்து அதானி குறித்தான விசாரணை நடத்த சொல்லி உச்சநீதிமன்ற எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டப்ப முறையான தகவல்களை எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்கு கொடுக்கல. அதானி ஊழல் பண்ணியிருக்காரு, அதானி ஃப்ராடு பண்ணியிருக்காரு, அதானி எக்கச்சக்கமான கோடிகளை வெளிநாட்டிலிருந்து கருப்பணதோ வெள்ளப்பணமா மாத்திருக்காருங்கிற ஆதாரத்தை ஹிண்டன்பர்க் கொடுத்துட்டான். அதை விசாரிக்க சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் தனி கமிட்டி போட்டு விசாரிக்க சொல்லுது. அப்படி விசாரிக்கணும்னா டாக்குமெண்ட்ஸ் எங்க கிடைக்கும்? இது வெளிநாட்டிலிருந்து பணம் வந்து பங்குச்சந்தையில முதலீடா இருக்கு அப்படின்னா பங்குச்சந்தை நிர்வகிக்கக்கூடிய செபிட்டு தான் கிடைக்கும். அப்ப செபி நீங்க கொடுங்க, நாங்க விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்ற ஸ்பெஷல் கமிட்டி கேட்டா அவங்க இல்ல இல்ல எங்கள்ட்ட டாக்குமெண்ட் இல்ல, இதை விசாரிச்சா எங்கேயோ போகுது அப்படின்னு சொல்லி விசாரணையே இல்லாம பண்ணிட்டாங்க அதானிக்கு எதிராக. அந்த விசாரணையை வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு மொக்கையான விசாரணையாக, எந்த விதமான முகாந்திரமே கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த விசாரணையை குலைச்சாங்க அப்படிங்கிற விமர்சனமும் இவங்க மேல இருக்கு. இது மட்டும் இல்லாம அதானி மேல எவ்வளவு பெரிய பங்குச்சந்தை ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, நீங்க செபியா தலைவரா இருக்கிறப்ப ஒரு தனி எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டு விசாரிச்சீங்களே, அதனுடைய அறிக்கை என்ன? அதுவும் இப்படித்தானே இருக்கு. அப்ப இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தும் போது உச்ச நீதிமன்றம் நேரடியாக இதில் தலையிட வேண்டும். செபி, பங்குச்சந்தை, அது மட்டும் இல்லாம Lokpal கொடுத்திருக்கக்கூடிய கிளீன் சிட், இதெல்லாம் குறித்து ஒரு மறு விசாரணையை ஏற்படுத்தினா மட்டும்தான் இது மாதிரியான பெரிய அமைப்புகளின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரும். அதாவது இன்னும் ரொம்ப தெளிவா சொல்ல போனா இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது ஒரு தனி நபருடைய ஜனநாயகம் அல்ல. இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய ஜனநாயகம். இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது செபி அப்படிங்கக்கூடிய அமைப்பு எவ்வளவு ஜனநாயகமாக செயல்படுது அப்படிங்கிறது தான். இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தான். இது மாதிரி அரசனுடைய பல நிறுவனங்கள் எவ்வளவு ஜனநாயகமாக செயல்படுது, யாரோட இன்ஃபுளுன்ஸுமே இல்லாமல் செயல்படுதோ அதுதான் ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கும். இப்ப லோக்பாலும் ஜனநாயகமாக செயல்பட்டிருக்க வேண்டும். அப்ப இது மாதிரியான அமைப்புகள்கிட்ட ஜனநாயகம் குறையுதா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இது குறித்து முறையாக உச்சநீதிமன்றம் ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் எல்லாத்தோட எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்பதான் மக்களுக்கு இது மாதிரியான ஜனநாயக அமைப்புகள் மீது பெரும் நம்பிக்கை ஏற்படும்.